வணக்கம் வியூவர்ஸ். தமிழ் மாதங்களின் சிறப்புகள் வரிசையில் ஆனி மாத சிறப்புகளை காண்போமா? சூரிய பகவான் மிதுன ராசியில் பிரவேசிக்கும் காலமே ஆனி மாதமாகும். இது உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதமாகும். வெயில் தணிந்து இளவேநீர் தொடங்கும் காலமும் அபிஷேகத்திற்கும் ஆராதனைக்கும் உகந்த மாதமும் ஆகும். ஏனென்றால் இது தேவர்களின் மாலை பொழுது. பொதுவாகவே மாலை பொழுது மாடும் கண்ணும் வீட்டில் நுழையும் நேரம் மகாலட்சுமி வருகை தருவதாக ஐதீகம். அதுவும் தேவர்களின் மாலை பொழுது என்றால் கேட்கவும் வேண்டுமா? ஆராதனை அபிஷேகங்கள் செய்ய மிகவும் உகந்த நேரம் அல்லவா? நீர்நிலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் மாதமும் தெய்வ காரியங்கள் கைகூடும் மாதமும் இதுவே. ஆனி மாதத்தின் முக்கிய சிறப்புகளை காண்போம். 1. ஆனி திருமஞ்சனம். இந்த மாதத்தில் மிகவும் முக்கிய நிகழ்வு இதுவே. ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் சிவாலயங்களிலெல்லாம் ஆனி திருமஞ்சனம் நடைபெறும். சிதம்பரத்தில் விடியற் காலையிலும் மற்ற ஸ்தலங்களில் மாலை வேளைகளிலும் திருமஞ்சனம் நடைபெறும். விஷ்ணு ஸ்தலங்களில் முக்கியமான ஸ்ரீரங்கத்தில் ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் ரங்கநாதருக்கு திருமஞ்சனம் என்கின்ற ஜேஷ்டாபிஷேகம் நடைபெறும். ஆனி திருமஞ்சன விரதம் இருந்து ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டால் தோஷங்கள் விலகி எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். 2. வாராகி நவராத்திரி. ஆனி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாளான பிரதமையில் தொடங்கி இந்த நவராத்திரி 9 நாட்களுக்கு கொண்டாடப்படுகிறது. அன்னை ராஜராஜேஸ்வரியின் படைத்தளபதியாகவும் சப்தமாந்தர்களில் ஒருவராகவும் விளங்கும் வாராகி அம்மனுக்கு இந்த 9 நாட்களில் பூஜை செய்தால் விவசாயத்திற்கு அதிபதியான அவர் நாட்டில் பசுமையை மிளிரச் செய்து நமது பசிப்பினி போக்கி வாழ்வில் வசந்தம் வீசச் செய்வார். 3. அமிர்தலட்சுமி விரதம். பாற்கடலிலிருந்து மகாலட்சுமி தோன்ற உடன் அமிர்த கலசம் வெளிப்பட்டது. அதனால் மகாலட்சுமி தாயார் அமிர்தலட்சுமி என்று அழைக்கப்பட்டார். வாராகி நவராத்திரியின் இடையே வரும் சுக்கலபட்ச திதியை அன்று அமிர்தலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அந்த நாளில் விரதம் இருந்து மகாலட்சுமிக்கு பூஜை செய்தால் சகல சம்பத்தும் கிட்டும். 4. சயன ஏகாதசி. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமானை வழிபட்டால் நம் முன்னோர்கள் செய்த பாவத்தையும் நீக்கி கேட்ட வரம் தருவார். 5. ஆணி பௌர்ணமி. இந்த நாளில்தான் உலக நலனுக்காக துறவிகள் தொடங்கும் சாதுர்மாத விரதம் வியாச பூஜையுடன் ஆரம்பமாகும். இந்து மதத்தின் மூல புருஷனான வியாச பகவானுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறும். சாதாரண மனிதர்களும் இந்த நாளில் தொடங்கி 4 மாதங்களுக்கு குருவையும் பகவானை வேண்டி விரதம் இருக்கலாம். மேலும் இந்த நன்னாளில் தெய்வங்களுக்கு பழ அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வது சிறப்பு.
6. பகவதா அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருடன் சிவனையும் வணங்கினால் நமது சுமைகள் நீங்கி நலம் பெறலாம். 7. யோகினி ஏகாதசி. இந்த விரதம் இருந்தால் கடும் நோய்கள் நீங்கி சுகம் பெறலாம். ஹேமமாலி என்ற யட்சன் குபேரனின் சாபத்தால் குஷ்டரோக நோய் வந்து அவதியுற்றான். யோகினி ஏகாதசியில் விரதம் இருந்து நோய் குணமாகி நலம் பெற்றான் என்பது ஐதீகம். 8. கூர்ம ஜெயந்தி. இம்மாத கிருஷ்ணபட்ச துவாதசியில்தான் பகவான் கூர்ம அவதாரம் எடுத்தார். இந்நாளில் பெருமாளுக்கு பூஜை செய்து கூர்மாவதார கதை படித்தாலோ கேட்டாலோ அமிர்தமயமான திவ்யமான ஐஸ்வர்யங்கள் நிறைந்த வாழ்க்கை அமையும். மேலும் இம்மாதத்தில் அவதரித்த மகான்கள்: 1. பெரியாழ்வார் சுவாதி நட்சத்திரத்தன்று அவதரித்தார். 2. நாரத முனிவர் அனுஷ நட்சத்திரத்தன்று அவதரித்தார். 3. அருணகிரிநாதர் மூலா நட்சத்திரத்தன்று அவதரித்தார். 4. மேலும் மாணிக்க வாசகர் இந்த மாத மக நட்சத்திரத்தில்தான் ஜோதி ரூபமாக பகவானுடன் ஐக்கியமானார். இந்த மாதத்தில் நடைபெறும் பிற கோவில் விசேஷங்கள். பொதுவாக இந்த மாதத்தில் கோவில்களில் கும்பாபிஷேகம் நடைபெறும். சுவாமியினுடைய நகைகளுக்கு பாலிஷ் இடுதல், கவசங்களை சுத்தம் செய்தல் முதலியனவும் இந்த மாதங்களில்தான் பெரும்பாலும் நடைபெறும். 1. தஞ்சை பெரிய கோவில் வராகி நவராத்திரி சிறப்பாக கொண்டாடப்படும். 2. ஆனி பௌர்ணமி அன்று வெக்காளி அம்மன் ஆலயத்தில் அம்பாளுக்கு மாம்பழ அபிஷேகம் நடைபெறும். 3. அன்றே திருச்சி தாயுமானவர் சுவாமிக்கு வாழைத்தார் பக்தர்களால் சாத்தப்படும். 4. காரைக்காலில் காரைக்கால் அம்மையார் உற்சவம் தொடங்கி பௌர்ணமி அன்றுதான் மாங்கனி திருவிழாவும் நடைபெறும். நன்மைகள் பல தரும் இந்த ஆனி மாதத்தில் நாம் செய்து கொண்ட பிரார்த்தனைகளை நிறைவேற்றி பகவானை வேண்டிக் கொண்டால் அனைவருக்கும் சகல சௌபாகியங்களும் கிட்டும்.
இந்த ஆனி மாத சிறப்புகளை நமக்கு எழுதி அனுப்பியவர் ஸ்ரீமதி வனஜா நாகராஜன் அவர்கள். நன்றி மேம். நன்றி, வணக்கம்.